இதே மாதரம் முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேலுக்கு ஜாமீன் கொடுக்க சிபிஐ எதிர்ப்பான். எந்த சிபிஐ? அதானி மேலே புகார் கொடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு. எம்ம ஃப்ராடு பண்ணாலும் கோல் இந்தியா விஜிலன்ஸ் கமிஷன் கம்முன்னு இருக்கிறானுங்க. எந்த சிபிஐ? நம்ம ஊர் சிபிஐ. தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் ஐஐடி பெரிய ஃப்ராடு நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் புகார் கொடுத்தா இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கப்புறம் பிஎஸ்என்எல்ல ஃப்ராட் நடக்குது. பிஎஸ்என்எல்ல ஃப்ராட் நடக்குது, அது ஒரு புகார் கொடுத்துருக்கு, அது மேலே நடவடிக்கை எடுக்கலை. எல்லாத்த விட ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு கோர்ட்டில் போய் மானங்கட்ட சிபிஐ சொல்லுது, ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போய் சொல்லுது, நாங்கள் வந்து இது வரைக்கும் சிறையில் இருப்பவர்கள் வெறும் அம்புகள் தான், நாங்கள் வில்லுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபதில் போய் சொல்லுது. அது ஒரு கேடுகெட்ட சிபிஐ பொன்மாணிக்கவேலுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாதான். அதனால் உடனடியாக பொன்மாணிக்க வக்கீல் ஆளுங்களே, மதுரை ஹைகோர்ட் உயர்நீதிமன்ற நீதிபதிகளே, நீங்கள் கேளுங்க. சிலை வழக்கெல்லாம் விசாரிச்சுக்கலாம், நீங்கள் ரொம்ப யோகிய சிகாமணி எங்களுக்கு தெரியும், பயங்கரமான யோகிய சிகாமணிகள் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஜாமீன் கொடுங்க. அப்புறமா இதையும் கேளுங்க, எதுக்கு வெறும் அம்புகளை மாத்திரம் பிடிச்சிட்டு ஏன்டா வே வில்லை ஒட்டு விட்டீங்க, வில்லு யாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, ஏன்டா சோனியா விசாரிக்கல, ஏன் மார்கரெட் ஆல்வா விசாரிக்கிறேன்னு கேளுங்க. மார்கரெட் ஆல்வா தான் களமமைச்சு கொடுத்தது ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கு. ஸ்ரீபெரும்புதூருக்கு ராஜீவ்காந்தி அனுப்பிச்சி வச்சது அவள் தான். யார்? மார்கரெட் ஆல்வா தான். என்ன? அதனால் இந்த ஜாமீனில் அவரை தூக்கி கஸ்டடி கொடுத்தீங்க மதுரை ஹைகோர்ட் நீதிபதியை நீங்கள் ஜட்ஜுக்கு வேணாம், அது கேளுங்க. முதல்ல பெரிய பெரிய கேஸெல்லாம் அதானி மேலே என்னடா நொட்டினீங்க அப்படின்னு கேளுங்க. வாசன் ஐ கேர் சிதம்பரம் என்ன நொட்டிருக்காரு அதை கேளுங்க. அதெல்லாம் விட்டுட்டு சும்மா சிலை வழக்கில் இவருக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டான், கொடுத்தீங்கன்னா ஒன்று கிழிஞ்சிருன்னு சொல்லி கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.